Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா எக் மஞ்சூரியன். இது வந்து எல்லா சாதத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அதுலேயும் வெரைட்டி ரைஸ்க்கு நீங்கள் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் செமி சாலிடாக நீங்கள் செஞ்சீங்கன்னா சப்பாத்தி அந்த மாதிரி தோசை இட்லி அது கூட வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எக் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு ஒரு 4 எக் நான் எடுத்திருக்கேன். 4 எக் எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம முதல்ல கட் பண்ணி போட்டுக்கலாம். உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் எத்தனை வேணுமோ போட்டுக்கோங்க. இப்போ இன்றைக்கி நான் போடுற 4 எடுத்திருக்கேன். நீங்கள் 5 வேணாலும் 5 இது எடுத்துக்கோங்க. எக்கு முட்டை கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. பெப்பர் பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க, நிறைய போட்டுறாங்க. கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளைக்கரும் மஞ்சக்கரும் சேர்ந்து நல்லா அடிபடணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் சேர்ந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அவிக்க போகிறோம். இப்போ நல்லா கரெக்டாக நல்லா சாஃப்டாக நமக்கு வரும். பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கடாயில் இருக்க தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். ஒரு ஸ்டாண்டை வந்து சென்டரில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த கேக் பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாதாரணமான ஒரு எவர் சில்வர் இதே மாதிரி ஒரு பாத்திரம் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக வந்து ஆயில் தடவிக்கோங்க. ஆயில் தடவுனீங்கன்னா தான் கீழே வந்து அது பிடிக்காது. அதனால் கொஞ்சம் ஆயில் நல்லா சைடில் கொஞ்சம் நிறையவே ஆயில் தடவிக்கோங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. இந்த சப்பாத்தி அதெல்லாம் போடுறதுக்கு இந்த பாட்டில் வந்து இருக்குது பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். சூப்பராக இருக்குது. சப்பாத்திக்கு மேலெல்லாம் எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த இதில் நம்ம இந்த எக்கை வந்து ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை தூக்கி இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு அடுத்ததாக நம்ம அந்த லிட்டை போட்டு மூடி வைக்க போகிறோம். முதல்ல இதை மூடிக்கணும், அதுக்கப்புறம் தான் லிட்டு போட போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். மேலே வந்து லிட்டை போட்டு மூடிடலாம். இதை ஒரு 10 மினிட்ஸ் விட்டீங்கனாலே இந்த எக்கு வந்து நல்லா குக் ஆயிரும். நல்லா குக் ஆகி புஷ்ஷுன்னு கொஞ்சம் நல்லா இதாகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்து நம்ம கட் பண்ண போகிறோம். பார்க்கலாம். நம்ம வந்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதாவது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுறாங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து உள்ள தண்ணி டக்குன்னு வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். அதனால ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ஏதாவது ஒரு ஸ்டிக்கு இல்லைன்னா இந்த மாதிரி கத்தியை வச்சு குத்தி பாருங்க, நமக்கு நல்லா வெந்துச்சு. இந்த மாதிரி வெந்த உடனே நம்ம வந்து எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு நம்ம அதை எடுத்து கட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டில் நல்லா ஆறிடுச்சு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக வந்திருந்தது எப்படி சப்பிட்டு போயிட்டு பாருங்க. ஓகே, சைடில் வந்து நல்லா இந்த மாதிரி ஆறுனாலே உடனே வந்துடும். நமக்கு எண்ணெயை வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இதை பாருங்க வந்துடுச்சு. இதை வந்து அப்படி சும்மா பிள்ளைங்கிட்ட கொடுத்து சாப்பிட கொடுத்துருங்க, செமையாக இருக்கும் இது. இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஏன்னா இது எக்கு, வேஸ்ட் பண்ணிடாதீங்க, பிள்ளைங்க அப்படி சாப்பிட்ரும். இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். மூணாவே போட்டுக்கலாம். பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி அதில் டிப் பண்ணி நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். எப்போவுமே வந்து முட்டை பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் சவுத் சைட்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள்லாம் வந்து சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வேறு எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது. முட்டை, பொரிச்ச முட்டை அப்படிம்போம். அதாவது இங்கே ஆம்லேட்டுங்க எங்களை நாங்கள் எங்கள் ஊர் சைட்லாம் பொரிச்ச முட்டைமோ, பொரிச்ச முட்டை டெய்லி இருக்கும். அதுவும் நைட்டு சைட் டிஷ் வேறு எதுவுமே இருக்காது. சாதத்துக்கு குழம்பு வச்சானா ஒரு பொரிச்ச முட்டை தான். டெய்லி ஒரு முட்டை நாங்கள் சாப்பிடுவோம். அதனால நீங்கள் டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கோங்க, தப்பே கிடையாது. சிலவங்க கேட்கீங்க நிறைய, எப்போ பார்த்தாலும் முட்டையே வச்சே நீங்கள் ஏன் டிஷ் போடுறீங்கன்னு. ஸோ டிஷ் கண்டிப்பாக இந்த மாதிரியே செய்யுங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் இது எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த குவான்டிட்டிக்கு ஒரு அரை ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. 2 ஸ்பூன் வந்து மைதா மாவு போட்டுக்கலாம். நீங்கள் மைதா மாவு பிடிக்காதுன்னா கோதுமை மாவு வேணால் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசால் பவுடர், வாசனைக்காக இதெல்லாம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசால் பவுட்ரு, கூடவே காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், அது ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் அது போடும் போதே பார்த்தீங்கன்னா நான் கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இது செஞ்சுட்டு அதை செய்கிறதுக்குள்ளே கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சு கொஞ்சம் சிம்மில் போட்டிருக்கேன். ரொம்ப உப்பு போட்டுறாங்க, ஏன்னா ஏற்கனவே நமக்கு முட்டையில் உப்பு நம்ம சேர்த்துட்டோம். இந்த மாவுக்கு மட்டும்தான் நமக்கு உப்பு தேவை. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து அதை டிப் பண்ணி போடணும் பார்த்தீங்களா, அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குன்னு நினைக்காதீங்க. இது பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி தான் நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். அதனால தான் டைம் எடுக்கும். நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டி இல்லாத மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பீசஸை ஒன்று ஒன்றா போட்டு டிப் பண்ணி நம்ம உள்ளே போட போகிறோம். இதோட கொஞ்சம் சின்னதாக போட்டோம்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. மொத்தமாக ஒரு 4-5 பீஸ் எடுத்து போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது தெரியுமா? இதை நீங்கள் சும்மா சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக எண்ணெயை வந்து நல்லா சூடாயிடுச்சு, முதல்ல டிப் பண்ணி போட்டுடலாம்.
எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா ரெண்டு பக்கம் மாற்றி போடலாம். அதுக்குள்ளே இதை தூக்கி இதில் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நம்ம மாற்றி மாற்றி போட்டாச்சு. சூப்பராக நமக்கு பாருங்கள், இந்த மாதிரி கிறிஸ்பியாக நமக்கு ரெடி ஆயிரும். இதுதான் வந்து நமக்கு எக் 65. நீங்கள் இது கூட பிள்ளைங்களுக்கு சாஸ் வச்சு கொடுங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இப்படியே பிள்ளைங்க வெறுமனையாகவே சாப்பிடுவாங்க நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம். அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை நீங்கள் சும்மா சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட் தான். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும் அந்த டேஸ்ட்லாம். இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த டைமில் நான் ஒன்றே ஒன்று சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்குலாம் தெரியும். இப்போ நான் கட்டியிருக்க சாரீ கூட நம்மகிட்ட நிறைய சேல் ஆயிடுச்சு. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை நாங்கள் வாங்கி ரெண்டு தடவையுமே ஃபுல்லாக சேல் ஆகிட்டு. அந்த அளவுக்கு இந்த சாரீ ரொம்ப விரும்பி எல்லாரும் வாங்கினாங்க. எனக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால நான் வாங்கினேன். பாருங்க, இந்த இது வந்து கிளாட் ஃபேஷன்ஸில் நாங்கள் அப்பப்போ வந்து வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். என்னென்ன சாரீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து கிளாட் ஃபேஷனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது காலையில் வீடியோ நாங்கள் போட்ட உடனேயுமே மத்தியானத்துக்குள்ளேயே நிறைய வந்து சேல் ஆயிருது. ஸோ இந்த சாரீ நீங்கள் திரும்ப கேட்டிங்கன்னா இப்போ என்கிட்ட கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு மேம் இது வேணும்னு சொல்லிட்டு 10 நாளைக்கு முன்னால் போட்ட வீடியோவை இன்னைக்கு பார்த்துட்டு கேட்குறீங்க, கிடைக்காது. ஆனால் அன்னன்னைக்கு நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த கிளாட் ஃபேஷனை நீங்கள் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு மார்னிங்கே நீங்கள் வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. ஓகேங்களா? ஓகே, எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இந்த பேட்சை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த இது வந்து நம்ம மீதி இருந்துச்சு பார்த்தீங்களா, கொஞ்சமாக அந்த இதோட ஒட்டி இருந்துச்சுல, அதையும் நம்ம ஒரு பால் மாதிரி போட்டு பாருங்க, இதையும் நம்ம போட்டாச்சு. எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரெண்டு உருண்டையாக உருட்டி நான் போட்டாச்சு. இதுவும் இங்கே பாருங்க, இந்த ரெண்டும் கடைசியில் இருந்த இந்த ரெண்டையும் போட்டு மாவில் டிப் பண்ணி போட்டு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மஞ்சூரியனுக்கு ரெடி பண்ணலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த நம்ம எடுத்துருக்கோம்ல, இதுலேருந்தே ஒரு கரண்டி எண்ணெயும் எடுத்து ஊற்றிக்கலாம். வறுத்து வச்ச எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் இதுலேயே ஊற்றிக்கோங்க. கரெக்டாக ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு. ஒரு 4-5 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை முதல்ல அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி. லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வரட்டும். இந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அந்த பூண்டு ஃப்ளேவர் போட வரணும். கூடவே நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை தான் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கும் போதே நான் வந்து ஒரு கேப்சிகம் வெட்டி வச்சிருக்கேன், அதாவது குடமிளகா வெட்டி வச்சிருக்கேன். அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சின்ன பொடிசு பொடிசாக வெட்டினாலும் வெட்டிக்கலாம். இப்போ நான் வந்து குடமிளகாவையும் அதே மாதிரி நீளமாகவே கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நீளமாகவே தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டும் வந்து ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. ஒரு மாதிரி கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அது வர்ற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் இப்படி கை விடாமல் கிளறி விடலாம். வெங்காயம் பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி வந்தால் போதும். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட நம்ம என்னென்னலாம் சேர்க்கலாம்னா கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே தனித்தனியாக நம்ம காரம் சேர்த்துருக்கோம். அதனால கொஞ்சமாக நான் ஒரு இந்த பாருங்க கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் வந்து டொமேட்டோ அதாவது தக்காளி சாஸ் சேர்த்துருக்கேன், 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து சில்லி சாஸ், இது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து புளிப்பு இனிப்பு அதெல்லாம் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் இந்த இதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றுக்கா நம்ம சால்ட் ஆட் பண்ணிட்டு தான் இருக்கோம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும். இது 2 நிமிஷம் வந்து இந்த கொஞ்சம் 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. நார்மலாக நீங்கள் வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூனோ ஒரு 1.5 ஸ்பூனோ அந்த நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி இப்போ இது கூட நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த முட்டையை எடுத்து போடுங்க. நான் வந்து இப்போ என் பிள்ளைகள் என்ன கேட்டாங்கன்னா கிரேவியாக வேண்டாம், எனக்கு தனித்தனியாக சாப்பிட்ற மாதிரி ட்ரையாக தான் வேணும்னு கேட்டதுனால நான் அந்த மாதிரி பண்ணல. இப்போ இது கூடவே நான் இதை இப்போ ஆட் பண்ணிட போகிறேன். ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு இதை பாருங்க. இப்போ இதையே நம்ம சும்மா சூப்பராக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே அவ்வளோ நல்லா இருக்கு. இருந்தாலும் இன்னும் டேஸ்ட் இருக்கு. தம்பி இதை சாப்பிட்டு பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் கொஞ்சம் இன்னும் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கேன், நீங்கள் வந்து சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் எல்லா இடமும் நல்லா அது கோட்டிங் வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்க்கணும். அதாவது வெங்காயத்தாள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்தாதான் அந்த ஃப்ளேவர் ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்படி 2 நிமிஷம் போட்டு பாருங்க. இப்படி போய் நம்ம ஹோட்டலில் போய் இந்த மாதிரி இந்த டிஷ்ஷை ஒரு பிளேட் வாங்கினீங்கன்னா ஒரு பிளேட்டில் இதில் 2 பிளேட் இருக்கும். இது கூட 2 பிளேட் தருவாங்கன்னு தெரியல. ஒரு பிளேட்டே வந்து உங்களுக்கு 250 ருபீஸ் போடுறான் ரெஸ்டாரண்ட்லாம் நீங்கள் போனீங்கன்னா. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்லேயே இன்றைக்கி செஞ்சாச்சு. கடைசியாக நான் ஸ்ப்ரிங் ஆனியன் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அது கூட மேலே தூக்கிக்கோங்க. எப்படி இருக்குது? அப்படி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே இருக்கா நம்மளுடைய எக் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம பிள்ளைங்க எல்லாத்துலேயுமே இப்போ டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க. ஸோ நம்மளும் கொஞ்சம் மாறிக்கணும், டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கணும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒன்றே ஒன்று நான் லாஸ்ட்டில் சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த ஆனியனை சாப்பிட்றதுக்கும் இந்த ஆனியன் இந்த கேப்சிகம் இதோட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
Egg Manchurian வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒன்றே ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். கடையில் கொடுத்த மாதிரியே இருக்கா பார்க்கறதுக்கே உங்களுக்கு? உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. அந்த மேலே உள்ள கோட்டிங்கில் இனிப்பு புளிப்பு உள்ளே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிற ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.